ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வடகம் ஊற்ற போகிறேங்க. கூழ் வடகம் ஊற்ற போகிறேன். பச்சரிசி மாவில் ரேஷனில் உள்ள பச்சரிசியை தான் திரிச்சிட்டு வந்தேன். இப்போ தான் போய் திரிச்சிட்டு வந்தேன். நல்ல அரிசியாக இருந்துச்சுங்க. நான் கழுவி காயப்படலை, அப்படியே திரிச்சிருக்கேன். நல்லா புடச்சிட்டு சலிச்சு எடுத்துட்டு அப்புறமேட்டு க்ளீன் பண்ணி நான் போய் திரிச்சிட்டு வந்திருக்கேன். இது சம்மர் வந்துருச்சுங்க. சம்மர் வந்துச்சுனாலே எல்லோரும் கூழ் வடகம் தான் ஊற்றுவாங்க. 2-3 நாட்டு மழை வரும் மழை வரும்னாங்க. மழை வரல. இன்றைக்கி தான் பச்சரிசி மாவு திரிச்சிட்டு வந்துட்டேன். திரிச்ச மாவு ஒரு சட்டி எடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 சட்டி தண்ணி ஊற்றணும். நம்ம நல்லா சாஃப்டாக திரிச்சுக்கிடணுங்க. சாஃப்டாக திரிச்சாதான் உங்களுக்கு வந்து கூழ் வடகம் நல்லா வரும். இப்போ ஒரு சட்டி மாவுக்கு 2 சட்டி தண்ணி ஊற்றணுங்க. இதை அதில் ஊற்றிடலாம். 2 சட்டி மாவு ஊற்றியாச்சுங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி காய்ச்சி ஊற்றுறதோட இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. வேலை வந்து முடிஞ்சிடும் சட்டுன்னு. ஊர்லலாம் நிறைய காய்ச்சி ஊற்றுவாங்க இப்போ வெயிலுக்கு. எங்கள் அம்மாலாம் முன்னால் பெரிய பானை, நெல்லை வைக்கிற பானை இருக்குது பாருங்கள், அதில் போட்டு காய்ச்சுவாங்க. கிரைண்டரில் தான் போட்டு அரைப்போம். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து இருக்கட்டும். நம்ம தண்ணி காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு சட்டி மாவுக்கு 2 சட்டி தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். 2 சட்டி தண்ணி விட்டு கரைச்சாச்சு. நம்ம கொதிக்க வைக்கிறதுக்கு வந்து 7 சட்டி ஊற்றணுங்க. நம்ம மொத்தத்தில் 9 சட்டி தண்ணி ஆகும். 9 சட்டி தண்ணி ஊற்றினா தான் நம்மளுக்கு கோரி ஊற்றுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இதில் வந்து 7 சட்டி தண்ணி ஊற்றிடலாம். மாவும் வந்து தண்ணியாக காய்ச்சணுங்க. கோரி ஊற்றுறதுக்கு வந்து நம்ம புளிகிறதுக்கு தான் கட்டியை காய்ச்சணும். இது வந்து தண்ணியாக காய்ச்சணும். காய்ச்சி எடுத்துக்கலாம். மிளகா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. மிளகா அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 4 5 மிளகாங்க. அப்புறமா உப்பு வந்து நம்ம அதிலே போட்டுடணும். மிளகா வந்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்குலாம் கொடுக்கறனால காரம் வந்து கம்மியாக போட்டு அரைக்க போகிறாங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. தண்ணியில் வந்து நம்ம பச்சை மிளகாவையும் உப்பையும் ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவை தந்தடி போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பாக இருந்ததுன்னா தண்ணி தாகம் ரொம்ப எடுக்கும். இந்த வத்தல் சாப்பிட்டாக்கியா. நான் மாவு தந்தடி எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, அரைச்ச மிளகாங்க இதையும் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவு ஊற்றணும். நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி கொதிக்கணும் தர தரன்னு. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கட்டி விழ ஆரம்பிச்சிடும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த நாளெல்லாம் மட்டையை வச்சு கிண்டி விடுவாங்கங்க. துடிப்பு மட்டை இருக்கும். உளுந்தஞ்சோறுலாம் பொங்கலுக்கு பனை வாழையில மட்டையை வச்சுருப்பாங்க. அந்த மட்டையை வச்சு கிண்டுவாங்க. இப்போ சீரகம் எள்ளு எல்லாமே போட்டுக்கலாம். நமக்கு லாஸ்ட்டில் போடணுங்க, எப்பவுமே போடக்கூடாது. எப்பவுமே போட்டால் அந்த கூழில் உள்ள கலர் பூரா சேஞ்ச் ஆயிரும். அதனால் லாஸ்ட்டில் தான் நம்ம ஆட் பண்ணணும். மாவு ஊற்றிருக்கனால கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு வேக ஆரம்பிச்சிருங்க. மாவு நல்லா வேகணும். மாவு வேகலைன்னா உங்களுக்கு வந்து வெடித்து வெடித்து போகுங்க, உருந்துரும். இங்கே ஸ்பூனை விட்டு கோரி ஊற்றினாலும் சரி, கவரில் ஊற்றி புழிஞ்சு விட்டாலும் சரி, உங்களுக்கு குருணை குருணையாக ஆயிரும். அதனால் நல்லா மாவு வந்து வேகணும். இதே பக்கத்தில் தான் கிரைண்டரில் அரைக்கணும்னாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. கை விடாமல் கிண்டணும். திக்காக ஆரம்பிச்சிருச்சு மாவு வந்து. எங்கள் அம்மாலாம் பெரிய பானையில் போட்டு கிண்டும் போது சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கு, எங்கள் அண்ணா வீட்டுக்கு, அப்புறம் எங்கள் சித்தி வீட்டுக்கு, அப்புறம் நான் பாம்பே போகும்போது நிறைய கொண்டு போவாங்க. எல்லாருக்கும் பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்து விளம்புவேன். எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க, நான் எல்லாருக்கும் கொடுப்பேன். இப்போ எங்கள் அம்மாவால் முடியாது. நான் கூழ் வத்தலும் ஜாஸ்தி போட மாட்டேங்க. எனக்கு கழுத்து வலி கை வலிலாம் இருக்கனால ஜாஸ்தி போட மாட்டேன். சரி, இந்த வருஷம் ஒரு ஆசை போடணும்னு, அதனால் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்ட்டு. கொஞ்சம் மாவு திக்காக ஆரம்பிக்கட்டும். மாவு வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கை விடாமல் 15 நிமிஷம் கிண்டணும். கிண்டுனா தான் மாவு வந்து பக்குவமாக கிடைக்கும் நமக்கு.
ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிருங்க. அப்புறமா நம்ம கரைச்சி ஊற்றணும். இது அப்படியே ஆற விட்டுறலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வெந்துருச்சு மாவு. இந்த மாதிரி கலர் நல்லா வெந்ததுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் வந்து ஜீரகம் போட்டுடலாங்க. ஜீரகம் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மொட்டை மாட்டில் போய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி வெள்ளை துணி இல்லாட்டிக்கா காட்டன் சாரி, கலர் சாரி கிடந்தாலும் கலர் சாரிலையும் ஊற்றிடலாங்க. நான் கலர் சாரிலையும் இந்த மாதிரி வெள்ளை வேஷ்டிலையும் ஊற்றிருக்கேன். நல்லா வெயிலில் சுல்லுன்னு போட்டிங்கன்னா ஒரே நாளையில் காஞ்சிருங்க. நான் அடியில் பாய் விரித்து போட்டிருக்கேன். அதனால் 2 நாள் ஆகும் காயதுக்கு. சூடு வந்து தர சூடு பட்டால் தான் உங்களுக்கு வந்து டக்குன்னு காயுங்க. பாய் விரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு தூசி இதெல்லாம் மேலே ஒட்டாது. அதனால் பாய் விரித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க. அது இல்லைன்னா தரையில் நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னா தரையிலே சேலையை விரித்து போடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கருப்பு கருப்பாக பாசி பிடிச்சிருக்கனால பாய் விரித்து போட்டிருக்காங்க. இப்போ காய விட்டு நம்ம எடுத்தாச்சு. எடுத்து நான் 2வது நாள் காய போட்டிருக்கேன். அவ்வளோத்தையும் எடுத்து எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ நமக்கு தேவைக்கு மழை காலத்துலலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாகும். இதாங்க மொட்டை மாடி, இங்கே தான் காய போட்டிருக்கேன். இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காய விட்டு போடுங்க. இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிண்டி கொடுங்க. ஒன்று போல் பொரிஞ்சு வரணும். இல்லாட்டிக்கா உள்ளுக்கு வந்து கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். நல்லா பொரியலைன்னா உள்ளுக்குள்ளே கடுக்கடுன்னு இருக்கும். அதனால் நல்லா ஒன்று போல் இப்படி கிண்டி கொடுங்க. நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு பொரித்து எடுத்தாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா மகள் சேனல்லையும் நான் புளிஞ்சி ஊற்றுறது அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணுங்கிறதையும் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி காய்ச்சி ஊற்றுங்க. நம்ம கவரில் போட்டு ஈஸியாட்டு காய்ச்சி ஊற்றுறது எப்படின்னு போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மோருக்கு, அப்புறமாட்டு வந்து சாம்பார் சாதத்துக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சைட் டிஷ் காட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.